ஆட்டு மந்தை மாட்டு மந்தை போல் இலக்கியது.
மூச்சு திணறது ஒண்ணுமே பண்ணல. குழந்தைங்களெல்லாம் வச்சு ஒன்றும் சமாளிக்க முடியல.
நிர்வாகமே சரியில்லை சார்.
ரெண்டு பேர் மயக்கம் போட்டே விழுந்தாங்க.
ஒரே ஆள்
நீங்க நீங்க இங்க வந்து எவ்வளவு நேரமா
ஒழுங்கா விடல, தண்ணி தெளிக்கல, ஒழுங்கா விடல.
எட்டு மணில இருந்து நிக்கிறோம்.
ஒரே லைனா ஃபார்ம் பண்றாங்க, கூட்டத்தோட கூட்டமா நெரிசல் பண்றாங்க, ஆட்டு மந்தை மாதிரி நெரிக்கிறாங்க.
தனி லைனு போட்டு வச்சுட்டு பண்ணி இது பண்ணி கொடுத்துருக்கலாம். அது சரியில்லை.
தற்போது நாம் நேரடியாக கலந்து காணும்போது அவர்கள் பெண்களுக்கென்று தனி இடமும் கியூஓ அல்லது குழந்தைகளுக்கென்று தனி கியூஓ ஃபார்ம் பண்ணாமல் எல்லோரும் ஆட்டு மந்தை மாட்டு மந்தை போல் இணைக்கியது கூட்டமாக கூட்டத்திலே போட்டு நெரிசலாக நெரிசல் உண்டாக்குகின்றன என்று தற்போது பக்தர்களாகிய கூறியுள்ளார். நேரடியாக களத்தில் காண்போம். நன்றி.
நீங்க ஏன் தரிசனத்துல உள்ள கியூல போயிட்டு நீங்க ஏன் வெளியே வந்துட்டாங்க?
மூச்சு திணறது ஒண்ணுமே பண்ணல. குழந்தைங்களெல்லாம் வச்சு ஒன்றும் சமாளிக்க முடியல.
எவ்வளவு நேரமா நான் இங்க நிக்கிறீங்க?
அதனால வெளியே வந்துட்டோம் நாங்கள்.
எவ்வளவு நேரமா நிக்கிறீங்க?
ரெண்டு மணி நேரம் நினைக்கிறோம்.
ரெண்டு மணி நேரமா நிக்கிறீங்க. எந்த ஒரு இதுவும் போல.
ஒரு சாமியானாவது போடலாம்ல, மேல வெயில் தாண்டி சாமியானாவது போடலாம். ஜனம்
கோயிலுடைய நிர்வாகமே சரியில்லைன்னு எழுதியா? கோயிலுடைய நிர்வாகமே சரியில்லை சார்.
நீங்க நீங்க இங்க வந்து எவ்வளவு நேரமா
கோயிலுடைய நிர்வாகமே சரி கிடையாது. ஒழுங்கா விடல, தண்ணி தெளிக்கல, ஒழுங்கா விடல.
எட்டு மணில இருந்து நிக்கிறோம். எட்டு மணில இருந்து நிக்கிறோம்.
ஆ, யாரும் குறை சொல்லக்கூடாது. கவர்மெண்ட் சர்வீஸ் கரெக்டா இருக்கு, சரிங்களா?
வயசானவங்க ரெண்டு பேர் மயக்கம் போட்டு
உள்ள இருக்கிற கோயில் நிர்வாகம் சரி கிடையாது.
கோயில் நிர்வாகம் சரியில்லைன்றீங்க.
ஆமா, அதுதான் சொல்றாரு, கோயில் நிர்வாகம் சரி கிடையாது.
தண்ணி கூட கொடுக்கல.
ஆ, நல்லா போடுங்க அதை. ஆ, கோயில் நிர்வாகம் சரி தான். நாங்கள் வெளியில போ ஏழு மணிக்கு வெளியில வந்தோம்.
இந்த கும்பாபிஷேகம் தண்ணி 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 கிடைச்சுதா?
உள்ள வரதுக்கு உள்ள நிக்கிறோம். கோயில் தண்ணி தெளிக்கல, சாமி பார்க்கல, கும்பாபிஷேகம் வந்து வேஸ்ட் ஆகுது. இது மாதிரி எந்த கோயில் நாங்கள் அழுத்த கோயில் தான். இது மாதிரி கும்பாபிஷேகம் எந்த கோயிலும் பார்த்ததே இல்லை நடந்து. எல்லாரும் அப்படியே பிளாக் பண்ணி அப்படியே நான் நிறுத்துறீங்க. விஐபி விடுறீங்க.
ஏன் இப்ப மத்தவங்க எல்லாம் மனசால இல்லையா?
விஐபி இந்த மாதிரி டைம்ல விடக்கூடாது. யாரா இருந்தாலும் விஐபியை விடக்கூடாதுங்க.
மத்தவங்க எல்லாம் மனசால இல்லையா?
இந்த மாதிரி டைம்ல தனிப்பட்ட முறையில விடணும் விஐபி.
எல்லா உயிரும் உயிர் தானேப்பா.
அவர் கூட கவர்மெண்ட் சர்வெண்ட்.
பொதுமக்களை விட மாட்டேன்றாங்க, விஐபி மட்டும் வர்றேன்றீங்க.
ஆமா, அதேதான்.
ஆமா சார், விஐபி விட்றாங்க ஃபர்ஸ்ட். அப்ப என்னத்துக்கு நாங்க இருக்க லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஜனம் வருது.
ரெண்டு பேர் மயக்கம் போட்டே விழுந்தாங்க.
ஒரே ஆள் விஐபிக்கு நாலு ஹவர் நிறுத்துறீங்க.
ரெண்டு பேரும் மயக்கம் போட்டு விட்டாங்க.
ஆமா.
ஒரே ஒரு விஐபிக்கு அஞ்சு ஹவர் ஆறு ஹவர் நிறுத்தி விடுறீங்க. என்ன பிரயோஜனம் அதுல? விஐபி தனிப்பட்டு வரணும். கோயில கம்மியா அவர் நல்லது செய்யணும்.
உங்க உங்களுக்கு கோவில் உங்களுக்கு கோவில் ஐயா உங்களுக்கு உங்களுக்கு கோவில் நிர்வாகத்து சார்பா தண்ணி வசதி எல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்களா?
ஓட்டு போட்டவங்க தான் விஐபி. இல்லை சார், ஓட்டு போட்டதான் விஐபி, இல்லாட்டி விஐபி கிடையாது. இல்ல, பத்து பத்து பேரா கூட விடலாம் சார்.
பத்து பத்து பேரா
கோயில் நிர்வாகம் சார்பாக உங்களுக்கு தண்ணி வசதி அந்த மாதிரி எதனா பண்ணி கொடுத்துருக்காங்களா?
எதுவும் கிடையாது சார். போய் பாருங்க, எதுவும் கிடையாது. வெளி தனியார் ஆள் தான் கொடுக்குறான்.
வெளியே தான் கொடுக்குறாங்க. கோயில் நிர்வாகத்தின் சார்பாக கொடுக்கல.
ஆ, தனியார் ஆளு. ஆ, எதுவும் கொடுக்கல. தண்ணியோ சாப்பாடோ எதுவும் கொடுக்கல. தனியார் ஆள் கொடுக்க.
எ- எவ்வளோ நேரமாக வெயிலில் நிற்கிறீங்க?
ஏழு மணிக்கு வந்தோம். உண்மையா ஏழு மணிக்கு வெளியில வந்தோம். உள்ள வரும்போது ரெண்டு ஹவர் நிக்கிறீங்க. ஆ பாருங்க.
இங்கேயே ரெண்டு ஹவர் நிக்கிறீங்களா?
ஆமா, ரெண்டு ஹவர் நிக்கிறோம். கேட்டு பாருங்க, எல்லாரையும் நிக்க கேளுங்க.
தரிசனத்துக்காண்டி ரெண்டு ஹவர் நிக்கிறீங்க.
மேலும் உண்மை செய்திகளுக்கு நமது அக்ஷய பாத்திரம் செய்தி சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.